விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு போர்க்கப்பல் சற்று முன்னர் பாரிய தீப்பிழம்போடு இப்போது குமுறிக் கொண்டிருக்கிறது. எங்கு குமுறிக் கொண்டிருக்கிறது என்றால், ஜப்பானினுடைய ஒகினாவா பிராந்தியத்தை அண்மித்து இப்போது பாரிய தீப்பிழம்பு ஏற்பட்டிருக்கிறது. இது அந்த கப்பல் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலா அல்லது ஏதேனும் கோளாறுகள் காரணமாக ஏற்பட்ட கசிவுகள் காரணமாக ஏற்பட்ட பாரிய தீ அனர்த்தமா என்பது தொடர்பில் இதுவரை அதாவது விரிவான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இது தொடர்பான விரிவான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஜப்பானினுடைய ஒகினாவா பகுதியை அண்மித்து தான் USS new Orleans என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான கப்பல் இப்போது தீக்கிரையாகி இருக்கிறது. இதில் இருவர் காயமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக 12 மணித்தியாலங்களாக இப்போது தொடர் தீக்கிரையாகி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஒயிட் பீச் கடல் பிராந்தியம், கடற்தளம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே தான் இது நங்கூரமிடப்பட்டிருந்தது. குறிப்பாக 684 அடி நீளமான இந்த போர்க்கப்பல் மிக முக்கியமாக 12 மணித்தியாலங்களுக்கு அண்மித்து, 12 மணித்தியாலங்களையும் அண்மித்து தான் இவ்வாறு தீக்கிரைக்குள்ளாகி இருக்கிறது. காயமடைந்திருவரும் சிறு காயங்களோடு மருத்துவ தேவைகளுக்காக கப்பலிலேயே சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சம்பவத்தோடு நாங்கள் பார்க்க வேண்டும், இது ரஷ்யாவையும் அண்மித்த ஒரு பகுதி. USS Santiago கப்பலினுடைய பணியாளர்களும் நியூ ஆர்லியன்ஸ் கப்பலினுடைய பணியாளர்களும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஜப்பானினுடைய கடலோர காவல் படையும் தற்காப்பு படையும் அவர்களுக்கு உதவி செய்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானினுடைய ஊடகங்கள் இதனை காட்சிகள், அதாவது நிழற்படங்கள் மற்றும் காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றன. அதிலே குறிப்பாக நாங்கள் பார்க்க வேண்டும், சில படகுகள் மூலம் நீர்த்தாரை பிரயோகம் செய்யப்படுகின்ற காட்சிகளும் அங்கே காணப்படுகின்றன. குறிப்பாக இந்த கப்பலை பற்றி பார்வையிடுவதற்கு முன்னர் ஒரு சிறு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இந்த கப்பலிலே 360 இராணுவத்தினர் இருந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு அதாவது போக்குவரத்துக்காக அமெரிக்க கடற்படை பயன்படுத்துகின்ற ஒரு கப்பல். இந்த கப்பலில் சுமார் 800 துருப்பினரை ஒரே தடவையில் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கைக்காகவும் அழைத்து செல்லக்கூடிய வசதி இருக்கிறது என்பது முக்கியமானது, குறிப்பிடத்தக்கது. அதோடு இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. சுவாரஸ்யமான பகுதி இதுதான். இந்த கப்பல் 120 நாட்களுக்கு இதன் பிறகு செயற்பாட்டில் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக விற்பனர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த அளவு சேதம் ஏற்பட்டிருக்கிறது திருத்தும் பணிகளுக்காக. அமெரிக்க வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு தீ சம்பவமாக இது இடம்பெறுகிறது. ஏற்கனவே அதாவது குறித்த கப்பலை போன்றே USSினுடைய, அதாவது சொல்வார்கள் ரிச்சர்ட் கப்பல் என்று இன்னொரு கப்பல் இருந்தது. 2020ஆம் ஆண்டிலே மிகப்பெரிய ஒரு தீக்கிரையாகி இருந்தது. பல பில்லியன் ரூபாய், அதாவது டாலர்களை அது இழந்தது. USS பொன்ஹோம் ரிச்சர்ட் கப்பல், அது அதனுடைய தீ கிரையான சம்பவம் தான் அமெரிக்கா வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய தீக்கிரையாக அண்மித்து இருந்தது. இப்போது இதுவும் இடம்பெறுகிறது. ஆகவே அந்த கப்பலில் ஏற்பட்ட சேதத்துக்கு குறிப்பாக 4 நாட்கள் தொடர்ந்து எரிந்தது அந்த கப்பல். அதுவும் சென்டியாகோ கடற்தளத்தில் தான் இடம்பெற்றது. இப்போது அதனுடைய காரணம் என்ன என்று தேடி பார்த்தபோது முறையற்ற அதாவது பயிற்சிகள் தான் அதற்கு காரணமாக இருந்தது தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்போது தெரிவிக்கிறார்கள், இதிலும் பயிற்சி முறைமைகள் தொடர்பில் மீள அவதானம் செலுத்தப்பட வேண்டியது அவசியம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இதற்கு ஹவுதிகளினுடைய தாக்குதல் ஏதும் காரணமாக இருக்கலாமா என்று தேடி பார்த்தபோது அப்படியான எந்த ஒரு சம்பவமும் இடம்பெற்றதாக எந்த ஒரு தகவல்களும் இல்லை. ஆனால் அதே நேரம் இது கோளாறுகள் காரணமாக அல்லது ஒழுக்காறுகள் காரணமாக அல்லது கோளாறுகள் காரணமாக ஏற்பட்ட விடயங்களா என்பது தொடர்பிலும் இதுவரை தெளிவான பதில்கள் இல்லை. அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு தளமோ அல்லது எந்த ஒரு அமெரிக்காவினுடைய படைக்கு பொறுப்பான பிராந்தியங்களுக்கு பொறுப்பான சில தளபதிகளோ இதுவரை உத்தியோகபூர்வ தகவல்களை இது தொடர்பிலே வெளியிடவில்லை என்பதனையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். என்றால் ரஷ்யாவுக்கு மிக அண்மித்து இருக்கிறது இந்த பிராந்தியம். ஆகவே அதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.